மாவட்ட செயலாளர்களாக நியமனம் செய்து கழக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், வடசென்னை மாவட்டம் ப மதிவாணன், தென்சென்னை மாவட்ட வடக்கு வி சி ஆனந்தன், தென்சென்னை மாவட்டம் தெற்கு பி பிரபாகரன், மேற்கு சென்னை மாவட்டம் ஜே ஜன தினகரன், திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் ரா சு சேகர், கோவை மாநகர் மாவட்டம் கிழக்கு காட்டன் ஆர் செந்தில், கோவை மாநகர் மாவட்டம் மேற்கு எஸ் எம் பி முருகன், வேலூர் மத்திய மாவட்டம் எஸ் ஸ்ரீதர், விருதுநகர் மாவட்டம் எம் சையது காஜா ஷரீப், கன்னியாகுமரி மேற்கு மாவட்டம் டி ஜெகநாதன், ஈரோடு வடக்கு மாவட்டம் பி கே சுப்பிரமணி, ஈரோடு தெற்கு மாவட்டம் ப கோபால், திருப்பூர் தெற்கு மாவட்டம் கே ஜி முத்து வெங்கடேஸ்வரன், தேனி மாவட்டம் எம் என் கிருஷ்ணமூர்த்தி, தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் எம் அழகர்சாமி, தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் எஸ் ஆறுமுக நயினார், திருவாரூர் மாவட்டம் எம் சண்முகராஜ், சேலம் மேற்கு மாவட்டம் கே சுரேஷ் பாபு ஆகியோர் இன்று முதல் மாவட்ட கழக செயலாளர்களாக நியமனம் செய்யப்படுகிறார்கள் என தெரிவித்துள்ளார். இவர்களுக்கு மாவட்டம், ஒன்றியம், நகரம், பகுதி, பேரூர், வட்டம், வார்டு, கிளைக்கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் மற்றும் கழக தொண்டர்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு அளித்து தங்கள் மாவட்டத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மாபெரும் வளர்ச்சியடைய சிறப்புடன் செயல்பட அனைவரும் பாடுபட வேண்டும் என கேப்டன் கேட்டுக் கொண்டுள்ளார். வடசென்னை மாவட்ட கழக பொறுப்பாளர்களாக செயல்பட்டு வந்த கு நல்லதம்பி, மு தளபதி, மேற்கு சென்னை மாவட்ட கழக பொறுப்பாளராக செயல்பட்டு வந்த S S S U Chandran, Salem மேற்கு மாவட்ட கழக பொறுப்பாளராக செயல்பட்டு வரும் ஆனந்த் பாபு ஆகியோர் மாவட்ட கழக பொறுப்பாளர் பதவியில் இருந்து மட்டும் இன்று முதல் விடுவிக்கப்படுகிறார்கள் என கேப்டன் கூறியுள்ளார். அதேபோல் தொழிற்சங்க பேரவை துணைத் தலைவராக செயல்பட்டு வரும் ராசு சேகர் அந்த பதவியில் இருந்து மட்டும் இன்று முதல் விடுவிக்கப்படுகிறார் என கேப்டன் தெரிவித்துள்ளார்.